Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே புதுப்பட்டினம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் பழையார், புதுப்பட்டினம், புளியந்துறை, மடவாமேடு, சின்னக்கோட்டாய்மேடு, தாண்டவன்குளம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் பயின்று வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை காலங்களில் மழைநீர் பள்ளி வளாகங்களை சூழ்ந்து மேலும் வகுப்பறை கட்டிடங்களுக்குள் புகுந்து பள்ளி மாணவ மாணவிகள் வகுப்பறையில் அமர்ந்து பாடங்களை தொடர்க்க முடியாத நிலை இருந்து வருகிறது. இதனால் மாணவர்கள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர். எனவே இப்பள்ளியில் கடந்த ஐந்து தினங்களாக பெய்து வரும் கனமழையினால் தேங்கி நிற்கும் மழைநீரை அகற்ற இதுவரை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் இந்த பள்ளியில் தேங்கிய மழைநீரை நிரந்தரமாக வடிய செய்வதற்கு வடிகால் வசதி இல்லாமல் அப்படியே ஏரி போல் காட்சியளிக்கிறது. இன்று பள்ளி திறந்த நிலையில் மாணவர்கள் தேங்கிய மழைநீரால் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். பள்ளி வளாகத்தை சூழ்ந்துள்ள மழைநீரை அகற்றி நிரந்தர வடிகால் வசதி ஏற்படுத்தி தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மேல்நிலைப்பள்ளியிலேருந்து பேசுகிறேன். டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் பேர் கே தீனா. வடமேட்லேருந்து வரேன். இங்கே அந்த ஸ்கூலில் வந்து இவ்வளோ தண்ணி கட்டி கிடக்கு. எங்களால் ப்ராப்பராக கிளாஸ் அட்டன் பண்ண முடியல. டாய்லெட் ரெஸ்ட் ரூம்க்குலாம் எங்களால் ப்ராப்பராக போக முடியல. ஸ்டாஃப்ஸ்லாம் யாரும் கிளாஸுக்கு வர முடியல இந்த தண்ணினால. இந்த தண்ணி தேங்கி இருக்கிறதுனால நிறைய டிசீஸ் வருது. நிறைய பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இங்கே இருக்கவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகிறாங்களே தவிர இதை யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை வந்து நீங்கள் வந்து யாராவது எடுத்து பண்ணணுன்றதுக்காக நாங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து பேசுகிறோம்.
அரசு அரசு பணியோட கேட்டுக்கிறோம்.
அரசு பணியோட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ.
ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களின் சார்பாகவும் நிறைய நிறைய கோரிக்கைகள் இங்கே வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஆ.
ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வடிகிறதுக்கு இங்கே வசதி கிடையாது. இன்னொன்று, இந்த பில்டிங்க்கும் இங்கே நம்ம நிற்கிற அந்த ஒரு மட்டத்துக்கும் ரொம்ப வந்து கீழ் நோக்கி இருக்குது. இது தண்ணி வடிகிறதுக்கான வாய்ப்பு, அதாவது இப்போ மழை பெய்யலைன்னா கூட இந்த தண்ணிங்கிறது குறைஞ்சது ஒரு இருபது நாள் ஆனாதான் அது அதுவாக தானாக வத்தி போனாதான் போகிறதுக்கான வசதி மட்டுமே இருக்கே தவிர இங்கேருந்து வெளில தண்ணி போகிறது கிடையாது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்காங்க, சிறு வயது குழந்தைகள், அதாவது ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் வந்து இங்கே பாடசாலை இருக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிப்படையாக இந்த தண்ணி வடிகிறதுக்கு எதுவுமே கிடையாது. பசங்க நார்மலாக ஒரு கழிப்பறை யூஸ் பண்ணுறது கூட இந்த தண்ணி வழியாக மட்டும்தான் நடந்து போகணும். இங்கே நீங்கள் பார்த்துட்டு என்ன வைக்கிறோன்னா இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு தேவை. இங்கே வந்து இந்த பள்ளிங்கிறது இங்கே சுற்று வட்டாரம் இத்தனை கிராமம், அதாவது குறைஞ்சது ஒரு ஏறத்தாழ ஒரு ஐயாயிரம் குடும்பம். அதுக்கப்புறம் மடவாமேடு இருக்குது, புதுப்பட்டினம் ஊராட்சி இருக்குது, தற்காஸ் கிராமம் இருக்குது, தொடர்ந்து தாண்டவம் கிராமம் இருக்குது, பழையபாளையம் கிராமம், சுற்றி இவ்வளோ கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் பயன்பெறும் வகையில் இந்த பள்ளி இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ புண்ண வழி. இனிமே வந்து இது நடக்கக்கூடாது. இனிமே வந்து வருங்காலங்களில் இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கான நடவடிக்கையை வந்து நாங்கள் எல்லாரும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் தனிப்பட்ட அம் வீடியோ உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறோம். இதை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து வகையான அரசு அலுவலர்கள் கண்டு இதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.